கிழக்கு கடற்கரை சாலை வட நெம்மேலியில் உள்ள கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தினை 16-வது நிதிக்குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொண்டார். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த நெம்மேலி பகுதியில் சுமார் 1516.82 கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய 150 மில்லியன் லிட்டர் குடிநீர் வழங்கும் பணிகளை டெல்லியிலிருந்து மத்திய அரசின் 16-வது நிதிக்குழு தலைவர் அரவிந்த் பனகாரியா தலைமையில் செயலர் ரிவித்விக் பாண்டே, உறுப்பினர்கள் அன்னி ஜார்ஜ், அஜய் நாராயண் ஜா, மனோஜ் பாண்டே, அன்னி ஜார்ஜ் மேத்யூ, சௌமியா கண்டிகோஷ் உள்ளிட்ட 12 பேர் கொண்ட குழுவினர் 4 நாட்கள் பயணமாக தமிழகம் வந்துள்ளனர். அடுத்த 5 ஆண்டு பொருளாதார வளர்ச்சி மற்றும் வரி வருவாய் திட்டம் எப்படி இருக்க வேண்டும், எதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பது தொடர்பான பல்வேறு தகவல்கள் மற்றும் அதற்கான தரவுகளை ஒவ்வொரு மாநிலத்திற்கும் சென்று இந்த நிதிக்குழு சேகரித்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று காலை மாமல்லபுரம் அடுத்த நெம்மேலியில் இயங்கி வரும் 150 மில்லியன் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கடல் நீரை குடிநீராக்கும் ஆலையை அக்குழுவினர் ஆய்வு செய்து அதன் செயல்பாடுகள், உற்பத்தி, பயன்பாடு, வருவாய் உள்ளிட்ட முக்கிய விஷயங்களை அதிகாரிகளிடம் கேட்டறிந்தனர். ஆய்வின் போது செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், மாவட்ட எஸ்பி சாய் பிரணீத் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு ஸ்ரீபெரும்புத்தூரில் அமைந்துள்ள ஏற்றுமதி தொழில் சார்ந்த நிறுவனங்களை பார்வையிட சென்றனர். இது குறித்து அதிகாரி ஒருவர் கூறியபோது, தமிழ்நாட்டை பொறுத்தவரை 9வது நிதிக்குழு பரிந்துரைப்படி தமிழ்நாட்டிற்கு 7931% இருந்த நிதி பகிர்வு 15வது நிதிக்குழுவால் 4079% குறைக்கப்பட்டது. இதனால் 3.57 லட்சம் கோடி ரூபாய் வரை தமிழகத்திற்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே தமிழக அரசிற்கான நிதி பகிர்வை அதிகரிக்க வேண்டும் என தமிழக அரசின் சார்பில் 16வது நிதிக்குழுவிடம் வலியுறுத்தப்பட உள்ளது. அரசின் தேவைகளை எடுத்துரைத்து நிதி பெறும் பணி வணிக வரித்துறை செயலர் பரதேந்திரா நவநீத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு தரப்பினரிடம் ஆலோசனை நடத்தும் 16வது நிதிக்குழு தன் பரிந்துரைகளை அடுத்த ஆண்டு அக்டோபர் 31க்குள் சமர்ப்பிக்கும். இக்குழு பரிந்துரைப்படி 2026 ஏப்ரல் 1 முதல் தமிழகம் நிதி பெற துவங்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.